இப்போ நம்ம சுரக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதில் ஊற்றிட்டு காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அரைச்சிருக்கேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது சுரக்காயை தோல் சீவி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் போடும்போது போட மறந்துட்டேன். நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்குவோம். கலரி விடலாம். சுரக்காய் தண்ணி விட்டு வருது. நான் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் நல்லா வந்துருச்சு. இதோ சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி. நீங்கள் இந்த ஸ்டேஜில் அப்படியே விட்டாலும் ஓகே. நான் இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்குவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லை பிடிக்காதுன்னா இதோட விட்டுருங்க. புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக்கை போட்டு போயிடுங்க.